omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு.
ஜனவரி 18, 2025.
இன்று ஜனவரி 18ஆம் நாள், பிரம்மா பாபா அவ்யக்தமடைந்த நாள். படைப்பின் முதன்மையான ஆத்மாவாகிய இவர் இறைவனுக்கு அடுத்தபடியானவர், அனைவரிலும் உயர்ந்த தேவாத்மா. ஸ்ரீ கிருஷ்ணராக அவர் இருந்தார். மீண்டும் அவ்வாறு ஆகப் போகின்றார். அவர் இன்றைய நாள் தனது பூத உடலை நீத்துவிட்டு அவ்யக்தமாகினார். இன்றைய நாள் மிகுந்த மரியாதையோடும் அன்போடும் நமது ஸ்ரத்தையின் மலர்களை அவருக்கு அர்ப்பணிக்கின்றோம். நமது உண்மையான அன்பு, மரியாதை, ஸ்ரத்தையின் மலர்கள் என்பவை அவரை பின்பற்றக்கூடிய நிலையே ஆகும். அவர் மிக உயர்ந்த தவம் புரிந்தார். நம் அனைவருக்கும் சிறந்த பாதையை காட்டினார். சிவபாபாவோ ஞானம் அளிக்கவே செய்தார். ஆனால் அந்த ஞானத்தினை நடைமுறை வாழ்க்கையில் முதலில் பயன்படுத்தி பிரம்மா பாபா முன்னுதாரணமாக திகழ்ந்தார். நாம் அனைவரும் அவரை மிகவும் நேசிக்கின்றோம். நாமும் உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும். நாம் அவரது குழந்தைகள் அல்லவா? பாபா கூறியிருக்கின்றார், உங்களது தாய் தந்தை சத்யுகத்தின் சிம்மாசனத்தை அடையப் போகிறார்கள். நீங்கள் ஏன் அடையக்கூடாது? இன்றைய நாளுக்காக மிகுந்த மகா வாக்கியங்களை பாபா கூறியிருக்கின்றார். பாபா இந்த நாளுக்கு நினைவு நாள் என்று பெயரிட்டிருக்கிறார். நினைவு நாள் என்றாலே சக்தி வாய்ந்த நாள். அதாவது எந்த அளவிற்கு உயர்ந்த நினைவில் நாம் இருப்போமோ அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக ஆகிறோம். நினைவு தளர்வாக இருக்குமானால் ஆத்மா பலவீனமடைகிறது. பாருங்கள், கடந்த காலத்தின் ஏதோ தோல்வி நினைவுக்கு வருகிறது, ஏதோ ஆபத்தின் நினைவு வருகிறது, தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற நினைவு வருகிறது. அப்போது உங்களது சொரூபம் எவ்வாறு ஆகிவிடுகிறது? உங்களது நினைவு உங்களுடைய சொரூபத்தின் ஆதாரமாகும். பாபா நமக்கு நினைவுபடுத்தி இருக்கக்கூடிய உயர்ந்த நினைவுகளில் நிலைத்து விடுவோம். அப்போது நமது மனநிலையானது நிரந்தரமாக முன்னேறிக்கொண்டே செல்லும். பிரம்மா பாபாவின் இறுதி படிப்பினை நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி ஆகுக என்பதுதான். இப்படிப்பட்ட நிலையைதான் அவர் கடைசியில் அடைந்திருக்கிறார். அதாவது மனதளவில் நிராகார உடலில்லாத ஆத்மாவாக தன்னை உணர்ந்திருக்கிறார். யோகம் தவம் செய்யும்போது நாம் நிராகார நிலையை நன்றாக பயிற்சி செய்வோம். வார்த்தைகளில் விகாரங்களற்றவராக நாம் இருக்க வேண்டும். நமது வார்த்தைகளில் விகாரங்களின் துர்நாற்றம் வீசக்கூடாது. சுப பாவனைகள், அன்பு, மாசற்ற தன்மை ஆகியவை நமது வார்த்தைகளில் நிறைந்திருக்க வேண்டும். மேலும் கர்மங்களில் அகங்காரமற்ற தன்மை. எப்போது நாம் கர்மங்கள் செய்கிறோமோ நமது மனநிலையானது அனைவருக்கும் தெரிய வருகிறது. எனவே கர்மங்களில் இவர் எத்தனை அகங்காரமற்றவர் என்பது பிறருக்கு தென்பட வேண்டும். எனவே இன்று இந்த மூன்று தாரணைகளின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். மேலும் இன்றைய பிரபுவினை சந்திக்கக்கூடிய நாளில் ஒரு விசேஷமான பயிற்சியை மேற்கொள்வோம். நாம் அனைத்தையும் விட்டுவிட்டு மேலும் பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். இந்த கண்களால் என்னவெல்லாம் பார்க்கின்றோமோ அவை எதுவுமே இருக்கப் போவதில்லை. இந்த உலகினை 5 முறைகள் பாருங்கள். மேலும் எண்ணத்தை உருவாக்குங்கள். இங்கே கண்ணால் பார்க்கக்கூடிய எவையுமே இருக்கப் போவதில்லை. தங்க யுகம் வரப்போகிறது. இப்போது நாம் ஃபரிஷ்தாக்களாகி வீட்டிற்கு செல்கிறோம். பின்னர் பரந்தாமத்திலிருந்து தேவதைகளாக கீழே இறங்குவோம். ஃபரிஷ்தாவாக வீட்டை நோக்கி பறந்து சென்று பின்னர் தேவதையாகி பூமிக்கு இறங்குவோம். செல்ல வேண்டும், பின்னர் வர வேண்டும். இது பிரம்மா பாபாவின் மிக அழகான தவமாக இருந்தது. முழு நாளும் இதனை பயிற்சி செய்வோம். மேலும் இன்று நான் பகவானை சந்திக்கப் போகிறேன் என்ற மகிழ்ச்சி மற்றும் பெருமிதத்தில் முழு நாளும் நிலைத்திருப்போம். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. சுயம் பகவானே எனது தந்தையாக, ஆசிரியராக, நண்பனாக என்னை சந்திக்க வருகின்றார். பாபாவை அழைத்து அவரை எதிரில் பார்த்து திருஷ்டி பெற்றுக்கொள்வோம். மேலும் அவரது ஆசிர்வாத கரத்தை நம் தலைமீது வைத்துக் கொள்வோம்.
எனவே இன்றைய பிரபுவின் சந்திப்பிற்கான நாள் மிக உயர்ந்ததாகவும் பரம ஆனந்தத்தை வழங்கக்கூடியதாகவும் அமையட்டும். omshanti.